ஸ்ரீமன் நாராயணர் இவ்வாறு கூறியதும் கருட பகவான் திருமகள் தலைவனை திருவடி தொழுது, ஓ அனந்த கல்யாண குணநிலையரே, ஒரு ஜீவன் எத்தகைய பாவங்களால் பிரேத ஜன்மத்தை அடைகிறான்? அத்தகைய பிரேத ஜன்மத்தை அடைந்தவன் என்ன பொருளை உண்பான்? எங்கே வசிப்பான்? இவற்றை அடியேனுக்கு புகந்தருள வேண்டும் என்று கேட்கவும் பரமபதநாதன் பக்ஷராஜனை நோக்கி கூறலானார். புள்ளரசே, பூர்வ ஜன்மத்தில் மகாபாவம் செய்தவனே பிரேத ஜன்மத்தை அடைவான். ஒருவன் பெருவழிகளில் கிணறு, தடாகம், குளம் முதலியவற்றை வெட்டியும் தண்ணீர் பந்தல் வைத்தும் சத்திரம், தேவாலயம் முதலியவற்றை கட்டியும் பலருக்கும் பயன்படும்படியான தருமத்தைச் செய்ய அவரது குலத்தில் பிறந்த ஒருவன் முன்னவன் மரித்தவுடன் அவற்றை விலைக்கு விற்பானாயின் அவன் மரித்தவுடன் பிரேத ஜன்மத்தை அடைவான். மேற்சொன்ன தர்மங்களை ஒருவன் செய்து பின்னர் ஒரு காலத்தில் அவனே அவற்றை விற்பானாகில் அவனும் பிரேத ஜன்மத்தை அடைவான். பிறருக்குரிமையான பூமியை அபகரித்தவனும் கிராமத்தின் எல்லைகளையும் வயலின் எல்லைகளையும் பூங்காவின் எல்லைகளையும் ஆரண்யத்தின் எல்லைகளையும் புரட்டி தன் நிலத்தோடு அந்த நிலத்தை சேர்த்து கொண்டவனும் குளத்தையோ கிணற்றையோ தூர்த்து அதன் நிலத்தை தன் நிலத்தோடு சேர்த்து கொண்டவனும் சண்டாளனிடம் அடிபட்டு மரணமடைந்தவனும் மிருகங்களால் கடிபட்டு இறந்தவனும் இடி விழுந்து அதனால் மாண்டவனும் நெருப்பில் குதித்து மரித்தவனும் தீயிட்டு தன்னை தானே கொளுத்திக் கொண்டவனும் மாடு முட்டி மாண்டவனும் கழுத்தில் சுருக்கிட்டு நான்று மாண்டவனும் விஷம் உட்கொண்டு உயிர் துறந்தவனும் ஆயுதத்தால் மாய்ந்தவனும் சம்ஸ்காரம் செய்ய தனது குலத்திலேயே ஒருவரும் இல்லாமல் இறந்தவனும் தேசாந்திரங்களில் ஒருவரும் அறியாதவாறு இறந்தவனும் திருடனால் மாய்ந்தவனும் விருஷோத்சர்க்கம் செய்யாமல் மாண்டவனும் தாய் தந்தையருக்கு சிரார்த்தம் செய்யாமலேயே இருந்து இறந்தவனும் பிரேத ஜன்மத்தை அடைவார்கள். ஓ வைனதேயா, பிராமணன் ஒருவன் இறந்தானென்றால் அவன் சம்பந்தப்பட்ட ஈமக்கிரியைகள் அனைத்தையுமே பிராமணன்தான் செய்ய வேண்டும். எந்த ஜாதியான் இறந்தாலும் அவரது அந்திம கிரியைகளை அவனவன் ஜாதியைச் சேர்ந்தவனே செய்ய வேண்டும். அவ்விதமில்லாமல் இறந்த பிராமணனுடைய சம்ஸ்காரத்திற்கான நெருப்பு, எருமுட்டை, வைக்கோல், அரிசி முதலியவற்றைச் சுடுகாட்டுக்கு இதர ஜாதியான் எடுத்துச் செல்வானானால் இறந்த அந்த பிராமணனும் சம்ஸ்கார பொருள்களைச் சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றவனும் பிரேத ஜன்மத்தை அடைவார்கள். மலை மீதிருந்தோ மலைச்சாரலில் இருந்தோ விழுந்து அந்த இடிபாட்டில் அகப்பட்டு இறந்தவனும் கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டோ விழித்துக் கொண்டிருக்கும் போதோ செத்தவனும் மேல் வீட்டில் உயிர் நீத்தவனும் தெய்வ திருநாமங்களை உச்சரிக்காமல் உயிர் விட்டவனும் ரஜஸ்வாலையான பெண் சண்டாளன் முதலியோரை தீண்டிவிட்டு ஸ்நானம் செய்யாமல் சூதக தீட்டோடு இறந்தவனும் ரஜஸ்வாலையாயிருக்கும் போது அவ்வீட்டில் இறந்தவனும் பிரேத ஜன்மத்தை அடைவார்கள். தாய், மனைவி, பெண், மருமகள் முதலியவர்களுடைய சரீர தோஷத்தை தன் கண்களால் பாராமலேயே பிறர் வார்த்தைகளைக் கேட்டு ஜாதி பிரஷ்டம் செய்தவனும் மனநூலுக்கு விரோதமாக தீர்ப்பு வழங்குவோனும் தீர்மானம் செய்பவனும் அந்தணரையும் பசுக்களையும் கொல்பவனும் ஹிம்சிப்பவனும் கள் மதுபானம் முதலியவற்றை அருந்துவோனும் குரு பத்தினியை கூடியவனும் வெண்பட்டு சொர்ணம் ஆகியவற்றை களவாடுவோனும் பிரேத ஜன்மத்தை அடைவார்கள். பிரேத ஜன்மம் அடைந்தோர் அனைவரும் எப்போதும் கொடிய பாலைவனங்களில் சஞ்சரித்து வருந்துவார்கள் என்றார் திருமால்.